அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ வந்து ஒரு இன்னைக்கு முக்கியமான பதிவு. அதுலேயும் புரச மரத்தை பற்றி உள்ள பதிவு. ஏற்கனவே புரச மரத்தை பற்றி சொல்லியிருக்கோம். இந்த வட்டம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து மாசி மாதம் பாஞ்சாந்தேதியெல்லாம் பூக்கும். இந்த வட்டம் இன்னும் பூக்க இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வட்டம் கொஞ்சம் லேட்டு. இதே இது பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கி டெல்லி போய்கிட்டு இருக்கும்போது தெலுங்கானா மா தெலுங்கானாவிலிருந்து இப்போ மத்திய மத்திய பிரதேச பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இந்த எல்லா இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே போகிற இடங்கள்ல போகிறோமே கணக்கில் அடங்காத புரச மரங்கள் நிறைய பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த இந்த பகுதி மக்களுக்கு அதனுடைய பலன் பற்றி நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம மருத்துவத்தை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த புரச மரத்தை பற்றி நம்ம நிறையா மருத்துவம் பார்த்தாலுமே முதல்ல பூவை பற்றி பார்ப்போம். ஏன்னா பூ வந்து இந்த குறிப்பிட்ட காலங்களில் மட்டும்தான் பூக்கும், மற்ற காலங்களில் பூக்காது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும். இப்போ நீங்கள் அந்த பூவை பறிக்கிறதுக்கு முன்னால் ஆற்று மணலிருந்து எடுத்த ஆயத்தை நல்லா சுத்தி பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. சுத்தி பண்ணும்போது ஒரு சாட்டான முறை அப்படின்னா, இப்போ நானூறு கிராம் ஆயத்துக்கு முந்நூறு கிராம் கெந்தகம் போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி ஒரு புடத்தை போட்டு விட்டிங்கன்னா மறுநாள் அதை எடுத்து லேசாக வறுத்தீங்கன்னா இருக்கிற கந்தகமெல்லாம் போயிடும். இதிலே நல்லா உங்களுக்கு சிவந்துடும். ரெண்டாவது வந்து ஒன்று ஒன்றுக்கும் கட்டுமுறைன்னு இருக்குது. அந்த முறையில் வந்து இது வந்து கட்டிடும்.
அதுக்கடுத்து இந்த இதில் வந்து தண்ணி ஊற்றாமல் சாறு எடுத்து சாறு நிறையா வரும், ரத்த கலரில் வரும். இந்த அயத்தை நல்லா வறுத்து, அதாவது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அரைக்க, குறைஞ்ச நாலு மணி நேரம் வரைக்கும் அரைங்க. அரைச்சிட்டு நீங்கள் உடனே கூட படம் போட வேண்டாம். மீண்டும் இந்த சாறை விட்டு லேசாக வரு வருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சாறு அதிகமாக குடிக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மருந்து குணம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி நீங்கள் வெள்ளத்தை காய வச்சு புடம் போடுங்க. குறைஞ்சது நீங்கள் பத்து புடம் போட்டிங்கன்னா அந்த அயத்துக்கு மதிப்பே இல்லை. தங்கச்சத்து உள்ளது. அருமையான அயசுந்தரம். இந்த முறையில் வந்து அப்துல்லா சாஹிப் பேர் சொல்லியிருக்காரு. இந்த முறையில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு பார்த்திங்கன்னா அவ்வளவு இருக்கும். தங்கச்சத்து உள்ள அருமையான முறையில் இந்த புரசம்பூ முறை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தயாரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து புரசம்பூ கிடைக்கும்போது பார்த்துக்கோங்க. இன்னும் இதில் வந்து புரச மரத்தில் நிறையா பதிவு இப்போ போட போகிறோம். ஒன்று ஒன்று பார்த்துட்டே வாங்க. நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.